வடசென்னை வளர்ச்சி திட்டப் பணிகள் துவக்க விழாவிற்கு வருகை தந்த தமிழக முதல்வருக்கு சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக்குழு ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் இரண்டாம் கட்டமாக ரூபாய் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூன்று கோடியில் எழுபத்தி ஒன்பது புதிய திட்டப் பணிகள் தொடக்கம் மற்றும் நிறைவடைந்த இருபத்தி ஒன்பது பணிகள் உள்ளிட்ட மக்கள் வளர்ச்சி திட்டப் பணிகளை துவக்கி வைக்க வருகை தந்தார். முதல்வரை வரவேற்கும் வண்ணமாக சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதன் ஒரு பகுதியாக சென்னை கிழக்கு மாவட்டம் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் சம்பத்குமார், ஓட்டுநர் அணி மாவட்ட தலைவர் என் எஸ் விஜயகுமார், மாவட்ட துணைத் தலைவர் சரவணன், துணை அமைப்பாளர்கள் லோகநாதன், ஜானகிராமன் என்கின்ற ஐயப்பன், ராம் பிரசாத், ஸ்ரீதர், தங்கசெல்வம், காண்டியப்பன் மற்றும் ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகள் ஆனந்த், செல்வம், கந்தன், சுப்பிரமணி, குமார், கனகராஜ், முனியசாமி, சுரேஷ், அமுல்ராஜ், தனசேகர், சுகுமாரன், ரமேஷ், சிவஞானம், கோபி, புருஷோத்தமன், மாறன், வெங்கடேசன், கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.